எம் டூ அப்படின்னு சொல்லி சௌந்தர்யாவும்
விஷ்ணு.
விஷ்ணு அவர்கள் சேர்ந்து இன்னொருத்தர் இருக்காரா, அவர் நமக்கு பழக்கம் இல்லை, அதனால விட்டுறலாம். அவங்க சேர்ந்து தொடங்குன அந்த கடைக்கு நம்ம நண்பர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. ஆமா, இந்த மாதிரி சோகமா சில பேர் முகத்தை வச்சிருந்தாலும் அவங்க நண்பர்கள்.
ஏன்னா இது ஒன்றுல தானே போட போற, அதனாலதான்.
ஆமா, இந்த மாதிரி நல்லெண்ணம் படைச்சவர்கள் நம்ம கடைக்கு வருவாங்க. எம் டூ அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா நம்ம பேர் இருக்கிற மாதிரி ஒரு கடை திறந்திருக்காங்க நினைக்கிறப்போ ரொம்ப மனசு அந்த அன்பையும் பாசத்தையும் பாக்குறப்ப மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. பெசலர் பக்கத்துலாமா? ஆமா, எல்லாரும் வாங்க. வந்து இந்த மாதிரி டயட்ல இருக்க ஆளுங்க இது என்னமா தீர்த்தமா என்னது?
இது வந்து டெண்டர் கோகனட்ல இருக்க
தீர்த்தமா.
ஆமா, தேங்காய் தண்ணியில பல ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
ஒரு, ஆமா, ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு. ஆமா, இது இது வந்து வெ- இது
தேங்காய் தண்ணி இல்ல, இளநீ.
இளநி இளநி
வந்து நான் வந்து வெளிநாட்டுல தான் பாத்திருக்கேன். ஃபாரின்ல எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
அப்படியா?
பாத்தீங்களா? அத வந்து இங்க
பாருங்க, எல்லாருமே ப்ரமோஷன் பின்றாங்க இன்னைக்கு.
டேய் டேய் டேய், ப்ரமோஷனே கிடையாது.
வர்றவெல்லாம் ப்ரமோஷன்.
ஆனா நீங்க மக்களே, நீங்க வந்து சாப்பிட்டுட்டு நீங்க சொல்லுங்க. இவன் வந்து கூ கூன்னு கூவான்.
ஆமா ஆமா, ஏற்கனவே சொன்னாங்க பேக்கரிக்கு வா ஒரு ஜாங்கிரி தரேன், ஒரு மணி நேரம் பேசணும்னாங்க. உன்னே தான் வண்ட வண்டையா பேசுவேன்னு. ஆனா அந்த மாதிரி இல்லாம மஞ்சரி மேடம் வாங்க வாங்க, எல்லாருமே வந்திருக்கோம். அப்புறம் இந்த கரண்டி இந்த கடையில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
யாரா நீங்க தான்?
இந்த மாதிரி பீச்சுக்கு பக்கத்துல எனக்கு நிஜமா இதான் பிடிச்சிருக்கு.
கரண்டி தான் பிடிச்சிருக்கு.
ஆமா ஆமா, வாங்க, நல்லா இருக்கு.
இது அவனோட சேனல்.
ஆமா ஆமா, அதனால அவங்க ஒதுங்கிடுவாங்க. ஏன்னா அதுல காசு ஒரு ஒரு கோடி ரூபா வந்து அதுல நான் உங்களுக்கு ஐம்பது லட்சம் தர மாட்டேன்.
என்னடா பேசுற?
நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சொல்லுங்க.
என்னடா பேசுற? நல்லா இருக்கு.
டேய்.
ஆமா.
நீ.
சில திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் தமிழில் பிக்-பாஸ் எட்டாவது சீசன் மூலமாக அறிமுகமானவர் சௌந்தர்யா அவர்கள். பிக் பாஸை தொடர்ந்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றதன் மூலம் தமிழக மக்களுக்கு பரிச்சயமான முகமாக தெரிய வந்தார். அதேபோல் பிக் பாஸில் ஃபேமிலி ரவுண்ட் டாஸ்கில் தன் காதலனாக பிக்-பாஸ் ஏழாவது சீசனின் போட்டியாளரான சின்னத்திரை பிரபலமான விஷ்ணுவை அறிமுகம் செய்து வைத்தார். அதே சீசனில் சௌந்தர்யா தன் பேக்கரி பிசினஸ் செய்து வருவதாக பலமுறை தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வருங்கால கணவரான விஷ்ணுவுடன் சேர்ந்து புதியதாக பிசினஸ் தொடங்கியுள்ள தகவல் தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இதன் திறப்பு விழாவில் பிக்-பாஸ் எட்டாவது சீசனை சேர்ந்த போட்டியாளர்கள் பலரும் கலந்து கொண்டுள்ளார்கள். அதிலும் குறிப்பாக அந்த சீசனின் வெற்றியாளரான முத்துக்குமார் அவர்கள் அந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் அந்த வீடியோவில் தன்சிகா, ரியா தியாகராஜன் மற்றும் ஜாக்லின் போன்ற பிரபலங்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். முத்துக்குமரன் அவர்கள் இந்த வீடியோவின் மூலம் சௌந்தர்யாவின் புதிய பிசினஸுக்கு ப்ரொமோஷன் செய்துள்ளார் என்பதும் கவனிக்கத்தக்கது.